வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். சருமம் பளபளப்பாக மென்மையாக இருக்கணுமா? அதுவும் செலவில்லாமல் ஒரு face pack. ஆமாங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஃபேஸில் போட்டுக்கிட்டால் போதும். வாரத்துக்கு ரெண்டு நாள் போடுங்க. ஃபேஸ் வந்து நல்லா மென்மையாக பளபளப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த face pack தான். இதை நம்ம முகத்தில் தடவும் போது முகத்தில் இருக்கிற பருக்கள், அப்புறம் கரும்புள்ளி இது எல்லாமே மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, இதை வந்து
நம்ம தோலில் தடவும் போது
பெரிய பெரிய துளைகள் எல்லாம் அப்படியே
சுருக்கி சருமத்தை இறுக்கமாக்கிறது.
இது வந்து இறந்த செல்களை எல்லாம் நீக்கி நம் சருமத்தை வந்து மிக அழகாக மேன்மைப்படுத்த உதவுது. ரொம்ப
சருமத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து அளிக்கின்ற விட்டமின்ஸ், மினரல்ஸ். ஆமாங்க, இதில் ஜிங்க்கு, கால்சியம், பொட்டாசியம், அப்புறம் வந்து இரும்பு.
இதில் பி சிக்ஸ் பி டுவெல் இருக்குது.
அந்த பி சிக்ஸ் வந்து நமக்கு தோலில் இருக்கிற வறட்சியை தடுக்குது. அதிகப்படியான அந்த சரும செல்களினுடைய வளர்ச்சியை வந்து மேம்படுத்துது. முகப்பரு போன்ற பிரச்சனைக்கு கூட ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிது. பி டுவெல் வந்து நமக்கு சரும செல்கள் உருவாகுறதுல வந்து முக்கியமான பங்கு வகிக்குது. ஜிங்க்குன்னு எடுத்துக்கிட்டால் ஜிங்க் வந்து நம்முடைய சருமத்தில் வந்து இந்த புற ஊதா கதிர்கள், அப்புறம் தீங்கு விளைவிக்கின்ற அந்த காரணிகளிலிருந்து நம்மை அதை முகத்தில் தடவி காட்டுறேன். இது வந்து கையாலையும் தடவலாம். நான் இப்போ வந்து சும்மா உங்களுக்காக ப்ரெஷ்ஷில் வச்சு தடவி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி இது நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் நமக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி எடுத்து வச்சு முகத்தில் நம்ம தடவிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலை செய்யலாம். ஒரு இருபது நிமிஷம்தான். அப்புறமா நம்ம போய் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். ஆயிலையோ அல்லது கண்லேயோ பட்டாலும் அது ஒன்றும் கெமிக்கல் கிடையாது. அதனால் நமக்கு எந்த பயமும் இல்லை. பியூர்லி இது நம்ம வீட்டிலேயே செய்கிற home made ப்ராடக்ட் தான். இதை வந்து நம்ம செலவில்லாமல் நம்மளே வீட்டில் அதை செஞ்சுக்கலாம். நல்ல பலன் தருது. வந்து வேலைக்கு போகிறாங்க, கல்லூரிக்கு போகிறவங்க, இப்படி நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கிறதுனால ஃப்ரீ டைம் கிடைக்கிறது ரொம்ப இது. இதுக்காக நம்ம வீட்டிலையே நம்ம கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டால் நம்ம ஸ்கின்னும் நல்லாயிருக்கும், நாமளும் நல்லாயிருப்போம். நாமளும் ஒரு யூஸான ஒரு இதை நாமளே ரெடி பண்ணி நமக்கு நாமளே செ செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இப்போது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம்.
வாங்க இப்போ நேராக நம்ம கிச்சனுக்கு போகலாம். இதை எப்படி ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு face pack. வாங்க.
டடாய்! இதுதான் அந்த face pack செய்ய போகிற முக்கியமான பொருள். ஆமாங்க, இது பழைய சாதம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதில் தான் வந்து நொதிக்கப்பட்ட பாக்டீரியா, அப்புறம் வந்து ப்ரோபயாட்டிக் இருக்குது. இது போக நிறைய மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போது இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல நல்லா அரைக்கலாம் வாங்க. நல்லா நைஸாக அரைச்சிருச்சு, இது போதும். இப்போ இதை அப்படியே ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நம்ம face pack இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ஒன்றும் இல்லை கலக்க வேண்டாம், அப்படியே எடுத்து அழகாக நம்ம ஃபேஸில் தடவ வேண்டியது தான்.
இந்த பாக்டீரியா இருக்கிறதுனால தோலில் ஏற்படுகின்ற எரிச்சலை எல்லாம் போக்குது. ஒரு அருமையான ஒரு face pack. அது மட்டும் பி டுவெல் பார்த்தோன்னா சரும செல்கள் உருவாவதற்கு மிக ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஜிங்க் இருக்கிறதுனால இது இந்த புற ஊதா கதிர்களிலிருந்து நம் நம்முடைய தோலை பாதுகாக்குது.
பழைய சாதம் ரெடி பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இருக்காது. முதல் நாள் நைட்டு கொஞ்சம் அப்படியே மீந்த சாதத்தை அந்த மாதிரி மண் சட்டியில் போட்டு நல்லா அழகாக அதை தண்ணி விட்டு மூடி வச்சுட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி நம்ம தடவிக்கலாம். ஒரு நாலு நாள் ரெண்டு நாள் ரொம்ப புளிச்சதை ரெண்டு நாளுக்கு மேலே புளிச்சதெல்லாம் நம்ம வந்து தடவ வேண்டாம். அது செடிகளுக்கு நல்ல மருந்தாக நம்ம ஊட்டச்சத்தாக நம்ம அதை செடிகளுக்கு போடலாம். அது கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். தோட்டம் போட்டிருக்கிறவங்களுக்கு அதுவும் ஒரு நல்ல பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸில் தடவி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபேஸ் மட்டும் இல்லை, இது தலைக்கு கூட இதை நம்ம தடவிக்கலாம். நல்ல ஒரு முடி வளர்ச்சியை தூண்டுது. இதில் தலையில் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் சிகக்காய் போட்டு நல்லா நம்ம அலசிக்கிட்டாவே போகிறோம். நல்ல பலன் கிடைக்கும். அதாவது இந்த தலைமுடி ரொம்ப மிருதுவாக நல்ல சாஃப்டாக இருக்கும். ஊட்டச்சத்து தலைமுடி வளர்ச்சிக்கும் உதவுது. வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.